வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி நம்பர் வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணிச்சுன்னா membership join button. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை லண்டன் போனார். உடனே போய் எப்படியாவது தலைவர் பதவி கிடைக்குமான்னு ஏன்னு கவர்னர் அந்த தமிழிசையெல்லாம் போய் உட்பட கேட்டாங்க அப்படின்னாங்க. இதுக்கிடையில் ஏதோ ஒரு இன்ட்டு ஒரு பேசும்போது தான் போய் அமித்ஷா மேடையில் வார்ன் பண்ணார். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட கேட்கும்போது என்ன மாட்டி விட பார்க்குறீங்களான்றபடி மிரண்டு போயிட்டு அப்படி தமிழிசை. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா, இப்போ எப்படி தலைவர் ஆகணும்னு போய் எல்லோரும் பார்த்து முட்டி மோதி வந்துட்டாங்க. இப்போ சீனியர் ஹெச் ராஜா தான் அந்த பொறுப்பு போட்டிருக்காங்க வர முடியும். இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது ஒரு அரசியல் விமர்சகர் என்ன சொல்கிறாருன்னா, காது முளைக்கும் அப்புறம் கொம்பு வரும் அப்படிங்கிறாரு. அந்த எடப்பாடி வந்து குலதல்ன வாழை அவரை முட்டுறதுக்கு கொம்பு, அண்ணாமலைன்ற கொம்பை கொண்டு தான் முட்டணும். இப்போ அதுக்கு அப்படி பண்ண போய் தான் இப்போ பார்த்தீங்கன்னா மயிரிழையில் டெபாசிட்டு வாங்குற அளவுக்கு தான் கோயம்புத்தூரில் வந்தது. ஒரு 12 இடத்துல டெபாசிட் இதில் பார்லிமெண்ட்டில் போயிடுச்சு. ரெண்டாம் இடம் வந்தாச்சு பிஜேபி. இதுக்கு இந்த 26இல் தேமுதிக அங்கே இருக்கிற இந்த பக்கம் வரும். ஏன்னா இப்போ கூட தேமுதிக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. அந்த ஜிஎஸ்டி பற்றிலாம் அந்த நிறைய அங்கங்கே பேசுகிற பட்ஜெட்டை வந்து ஃபேவர் பண்ணாங்க பிரேமலதா. அப்புறம் இவரும் வந்து புதிய தமிழ் கிருஷ்ணசாமின்னு தெரிஞ்சிட்டார். இவங்கெல்லாம் வரும்போது ஒரு ஃபார்மேஷன் வரும். இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம்கேலே கொங்கு பெல்ட்டு இப்போ இருக்கிற எம்எல்ஏ மாதிரி அங்கங்கே அவங்களாம் கூடி, ஏன்னா இவர் வந்து ஓட்டு கன்வெர்ட்டபிலிட்டி கிடையாது பழனிசாமிகிட்ட, அவங்களாம் கூடி மாறி வர சான்ஸ் இருக்குன்றாங்க. அப்படி ஒரு வலுவாக இது பண்ணுவோம். ஏன்னா இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பெரியாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாரு, விநாயகர் சொல்கிறதில்ல, விநாயகருக்கு சொல்கிறதில்ல. அவர் வந்து ப்ரோ டிஎம்கேவோட இது மாதிரி தான் இருக்குது. அதனால டிஎம்கே தான் பயப்படணும். இப்போ என்னென்னா டிஎம்கே அங்காளி பங்காளிங்கிறான். சரி, உங்களுக்கு சொல்ல போனால் 3% கூட இல்லை தமிழிசை இருக்கும்போது, முருகன் இருக்கும்போதும் வரல, ஏதோ 4 சீட் கன்வெர்ட் ஆச்சு. இப்போ தான் 12% பூமாய் வந்திருக்கு. அதனால் யங்ஸ்டர்ஸ் யாரை விரும்புவா? அண்ணாமலை வந்தால் தான் சரி வரும். அண்ணாமலை இல்லைன்னா முடிஞ்சது பாஜக. அது தனிநபர் இல்லைனாலும் இன்னி வைப்பாங்க, இடையில வேணால் மற்ற திருப்பி 29 கொண்டு வந்துடுவாங்க. இன்னும் 30 31 வரும்போது 29 உள்ள சட்டசபைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வீடியோ போட்டிருக்காங்க. சேர்ந்து வந்தால் வந்து 29 வந்துடும். மறுபடியும் 2 இயர்ஸ் கேப் வந்தாலும் வரலாம், இல்லை வராமையும் கூட இருக்கலாம். அது அவங்க சென்ட்ரல் மோடி அமித்ஷாவோட இது. இப்போ இவங்க வந்து நீயும் மறுபடியும் எம்எல்ஏ சீட்லாம் தமிழிசை கிடைக்குமான்னு தெரில, மெல்ல ஓரம் கட்டிடுவாங்க தமிழிசையை. எம்பி கொடுத்த மலை அடுத்தவங்க வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்பாங்க. இதான் நடக்கும். அப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்குது. இந்த சென்னையில் என்னடா இது திமுக வந்துகிட்டே இருக்குன்னு பார்த்தாங்க. அதை சென்ட்ரல் உளவுத்துறை மோப்பம் முடிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லை, தெலுங்கு பேசுகிற மக்கள், நாயுடுவோ மற்ற யாராக இருந்தாலும் தெலுங்கு பேஸ்டு அந்த பீப்புளோட ஓட்டு வருதுன்னு. இப்போ அதுக்கு தான் இந்த அமர் பிரசாத் ரெட்டியை வந்து இது பண்ண சொல்லியிருக்காரு, எல்லாம் பார்க்க சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அதை கையில் எடுத்துட்டாங்க. மற்றபடி தென் மாவட்டங்கள் தெரியும், கொங்கு தெரியும் உங்களுக்கு. திருச்சியில் முத்தரையர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி ஜனவரிலேருந்து பெரிய ஒரு அதிரடி ஆட்டமே இருக்கும். அதில் தமிழிசை இந்த மாதிரி ஒரு எதிராக பேசுகிறனால எம்மாத்திரம் எங்கே போவாங்கன்னு தெரியாது. கட்சிக்குள்ளெல்லாம் சரி கட்டிடணும். கட்சிக்குள்ளே சரி கட்டினா அந்த இல்லாட்டி காங்கிரஸ் மாதிரியான வேலைக்காக அதுதான் இங்கே. ஸோ அண்ணாமலைனால தான் நீ டெவலப் ஆகணும். அதுதான் திமுகவுக்கு ஒரே எதிரி. நீ திமுக வர்சஸ் பாஜக தான் அப்படிங்கிறாங்க. பார்ப்போம். நன்றி.